ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால காம எண்ணங்கள் நீங்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். மேதினி தன்னில் காமத்தை மேன்மை கொண்டே தொலைத்தீரே வாதினில் வெல்லும் வல்லமையிர் வகையாய் பேசும் சொல்லுடையீர் ஆதலின் எல்லா வியாகரணம் அனைத்திலும் சிறந்தீர் எங்களையும் தோதுர காமம் நீக்கிடுக தொல்லைகள் இன்றி காத்திடுக. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். மேதினி தன்னில் காமத்தை மேன்மை கொண்டே தொலைத்தீரே அப்படின்னா இந்த உலகத்துல வைராக்கியத்தோட காமத்தையே வென்றிட்ட வாதினில் வெல்லும் வல்லமயிர் அப்படின்னா எந்த வாதத்திலையும் ஜெயிக்கக்கூடிய வல்லவனா இருக்கிற ஹனுமனே, வகையாய் பேசும் சொல்லுடையீர் அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் வகையா பேசக்கூடிய சொற்களும் உள்ளவனாவும் இருக்கப்பா. ஆதலின் எல்லா வியாகரணம் அனைத்திலும் சிறந்தீர் அப்படின்னா இந்த குணங்கள்னால எல்லா மொழி இலக்கணத்திலையும் சிறந்திருக்கப்பா நீ. எங்களையும் தோதுர காமம் நீக்கிடுக தொல்லைகள் இன்றி காத்திடுக அப்படின்னா உனக்கு ஏத்தவங்களா எங்களோட காமத்தையும் நீக்கி தொல்லைகள் இல்லாம எங்களை காப்பாத்துப்பா. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.